Hello friends, healthy life ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷிங் மெத்தட். பொதுவாகவே பல்லை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பல்லு வலி, பல் சொத்தை, அப்புறம் வந்து எத்துப்பல் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். இதை வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மூலம் எப்படி நம்ம சரி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் பேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு பல் விளக்குனாலும் இந்த மூணு மெத்தடை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணோம்னா இந்த மூணு பிரச்சனையிலேருந்து சரியாகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக எப்பயும் போல் பேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு விளக்குறோம். ஓகே, செகண்ட் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேப்பங்குச்சியை வச்சு பல் விளக்கணும். நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நாங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கோம், வேப்பங்குச்சிக்கு நான் எங்கே போகிறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணக்கூடாது. மறுபடியும் வாஷ் பண்ணி உங்கள் ப்ரஷ் பக்கத்துலேயே வச்சு அகைன் அகைன் நீங்கள் யூஸ் பண்ணணும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும், இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இந்த மாதிரி செகண்ட் டே வேப்பங்குச்சியில் விளக்குறீங்க. அடுத்து தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா பல்பொடி. பல்பொடியை வச்சு நீங்கள் உங்கள் விரலால் தொட்டு விளக்கும்போது உங்களுக்கு இந்த எத்துப்பல் பிரச்சனை இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராகவே இந்த மூணு மெத்தட்லேயும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெத்தடில் அப்படியே ரெகுலராக விளக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பல்லு சம்மந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இந்த மூணு மெத்தடில் இருக்க பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு பேஸ்ட் இருந்தால் நம்ம ப்ரெஷ்ஷில் விளக்கி மறுபடியும் நம்ம விரலை வச்சு பல்ல அழுத்தம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் ப்ரஷ் பண்ணாலும் ரெகுலராக உங்கள் விரலை வச்சு பல்லில் வந்து தேய்ங்க. அப்படி தேய்க்கும் போது அந்த எத்துப்பல் பிரச்சனை குறையும்.